வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழப்பு. பல்கலைக்கழக பகடிவதை குற்றச்சாட்டில் 4 மாணவர்கள் கைது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு. நாட்டில் சுமார் 14,000த்திற்கு மேற்பட்ட சிறார்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாக ஆய்வறிக்கையில் கண்டறிவு. ஆலய வளாகத்தில் தவறான முடிவெடுத்து நபரொருவர் உயிரிழப்பு. தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியர்களை ஏதிலிகளாக பதிவு செய்யுமாறு வலியுறுத்தல். அரச ஊழியர்களை மனைவியின் சேவகர்களாக பயன்படுத்தியதாக சஜித் பிரேமதாசவின் மீது வழக்கு. வங்கிக் கணக்குகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வாடிக்கையாளர்களுக்கு வங்கிகள் அறிவுறுத்தல். அரசாங்கம் அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. சீனாவிற்கான வடகொரிய ஜனாதிபதியின் விஜயம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட வாகன விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து கனரக டிப்பர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதுண்டதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. களனி பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை பகடிவதைக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 4 மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் வெள்ளவாய, ஹபரணை, வவுனியா மற்றும் மககிரில்ல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 26 முதல் 28 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பகடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 3 பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் கோரிக்கையை அடுத்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 60(1) கீழ் பிரகடனம் வெளியிடப்பட்டு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லாக்மாலி ஜெயதுங்க கடந்த 20ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு ராஜித சேனாரத்னவிற்கு அழைப்பாணை விடுத்திருந்தார். இந்நிலையில் ராஜித சேனாரத்னவிற்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை திருத்தி இரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட திருத்த மனுவை விசாரிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்மானித்தது. இந்த மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அழைப்பாணை விடுக்குமாறும் மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று காலை ஆஜரானதை அடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குளோபல் ஃபைனான்சின் 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய வங்கியாளர் அறிக்கை அட்டைகளில் உயரிய ஏ தர மதிப்பீட்டை பெற்றுள்ளார். இந்த அங்கீகாரம் அவரை உலகின் மரியாதைக்குரிய மத்திய வங்கி ஆளுநர்களின் பட்டியலில் இடம்பெறச் செய்துள்ளது. இலங்கை எதிர்கொண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதில் அவரது விதிவிலக்கான பங்களிப்பு மற்றும் மூலோபாய அறிவு ஆகியவை இந்த ஏ தர மதிப்பீட்டிற்கு காரணம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 1994ஆம் ஆண்டு முதல் நடத்தப்படும் இந்த வருடாந்திர மதிப்பீடு உலகின் சுமார் 100 முன்னணி நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்களை ஆய்வு செய்கின்றது. பணவீக்க கட்டுப்பாடு, பொருளாதார வளர்ச்சி இலக்குகள், பண நிலைத்தன்மை, வட்டி விகித மேலாண்மை மற்றும் அரசியல் சுதந்திரம் ஆகிய துறைகளில் வெற்றியின் அடிப்படையில் ஏ முதல் எஃப் வரையிலான தரங்களில் ஆளுநர்கள் மதிப்பீடு செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் சுமார் 14,834 குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட பல்துறை போதைப்பொருள் தடுப்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்கள அதிகாரி ஒருவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குழந்தை உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகள் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்காக பணியாற்றி வருகின்றனர். போலீஸ் நிலையங்களால் அடையாளம் காணப்பட்டு தமக்கு பரிந்துரைக்கப்பட்ட பல குழந்தைகள் உள்ளதாக தெரிவித்துள்ள அவர், மிகப்பெரிய பிரச்சினை எல்லா இடங்களிலும் ஒருங்கிணைப்பு இல்லாமையே எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக போதைப்பொருள் தொடர்பான விவகாரங்களில் அதிகாரிகளால் படோவிட்ட மற்றும் பிற பகுதிகளுக்கு செல்ல முடியவில்லை. குழந்தைகளை மீட்பது மாத்திரமல்லாது குடும்பத்தை மையமாக கொண்ட பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை உருவாக்கி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது அவசியம் எனவும் குறித்த அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்தில் உள்ள மாமரத்தில் நபரொருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தை அவதானித்தவர்கள் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர் குரவில் உடையர்கட்டு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி தர்சன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் தனது உயிரை தானே மாய்த்து கொண்டாரா அல்லது வேறு காரணங்களால் உயிரிழந்தாரா என்பது குறித்து புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஏதிலி அந்தஸ்து கோரி நாட்டிற்கு வந்தடைந்த ரோஹிங்கியர்களை நாட்டில் பதிவு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ பிரான்ச் கோரிக்கை விடுத்துள்ளார். முல்லைத்தீவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கிய ஏதிலிகளின் நிலை தொடர்பில் அவர் தனது கவலையையும் வெளியிட்டுள்ளார். நாடற்றவர்களாக ஏதிலி அந்தஸ்து கோரியுள்ளவர்களை தொடர்ந்தும் தடுப்பு காவலில் வைத்திருக்கின்றமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நீண்ட காலம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமையானது அவர்களின் உரிமைகளை மீறுவது என்பதுடன் நீடித்த தீர்வுகளுக்கான தடையாக அது அமையும் எனவும் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதற்கமைய அவர்களது தடுப்பு காவலை நீக்கி ஏதிலிகளாக பதிவு செய்வதற்கு தாம் வலியுறுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 116 ரோஹிங்கிய ஏதிலிகளை ஏற்றிய படகொன்று கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முல்லைத்தீவு கடற்பரப்பில் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையினரின் ஒத்துழைப்புடன் அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்கள் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கமைய முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று சாதாரண அறைக்கு மாற்றப்படுவார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெறுவாரா இல்லையா என்பதை ரணில் விக்ரமசிங்க அல்லது அவரது குடும்பத்தினர் தீர்மானிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 22ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 23ஆம் தேதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்நிலையில் 26ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி 3 சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த போதிலும் அவர் உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். அனைத்து படை வீரர்கள், தொழிற்சங்கங்கள், அரச ஊழியர்கள் மற்றும் தேசிய இயக்கங்கள் என்பவற்றை அரசாங்கம் அடக்குமுறைக்கு உட்படுத்தி வருவதாகவும் தொழிற்சங்கங்களையும் படை வீரர்களையும் அடக்குமுறைக்கு உட்படுத்துவதனை ஏற்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். படை வீரர்கள் வேட்டையாடப்படுவதனை முற்றிலுமாக எதிர்ப்பதாக தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தின் இவ்வாறான நடவடிக்கைகளை தாம் எந்த காலத்திலும் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளாது அடக்குமுறைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அடக்குமுறைகளை எதிர்கொள்ள தாம் பூரண ஆயத்த நிலையில் இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்று ஜலனி பிரேமதாசவின் தனியார் நிறுவனத்தில் பணி அமர்த்தப்பட்டதாக முறைப்பாடு வழங்கிய தரப்பினர் தெரிவித்துள்ளனர். 19 அரசு ஊழியர்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த ஊழியர்கள் தமது பணியுடன் தொடர்பில்லாத வேலைகளை செய்ய நிர்பந்திக்கப்பட்டதாகவும் சஜித் பிரேமதாச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவின் மனைவியின் பணி, அவரது அரசியல் பணி மற்றும் அவரின் தனிப்பட்ட பணி ஆகியவற்றை செய்வதற்கு குறித்த ஊழியர்கள் பணிக்கப்பட்டதாகவும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உள்நாட்டு பயணம் தொடர்பான தகவல்களை கோரி முன்வைக்கப்பட்ட விண்ணப்பத்திற்கு பதிலளித்துள்ள ஜனாதிபதி செயலகம் அது தொடர்பான தகவல்களை வழங்க மறுப்பு தெரிவித்துள்ளது.
ஜினத் பிரேமரத்ன என்பவரால் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கடந்த 4ஆம் தேதி ஜனாதிபதியின் உள்நாட்டு பயணங்கள் தொடர்பான தகவல்களை கோரி விண்ணப்பம் செய்யப்பட்டது. இதற்கமைய கடந்த 27 திகதி இடப்பட்ட ஜனாதிபதி செயலகத்தின் பதிலில் கோரப்பட்ட விவரங்கள் ஜனாதிபதி தொடர்பான பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களுடன் நேரடியாக தொடர்புடையவை என்ற அடிப்படையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் பிரிவு 5(1)(b)(1) கீழ் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜினத் பிரேமரத்னவிற்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் சட்டத்தின் பிரிவு 31(1) கீழ் 14 நாட்களுக்குள் மேன்முறையீடு செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய மேன்முறையீடுகளை கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கே. பிரசன்ன சந்ததிக்கு அனுப்ப வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்கிக் கணக்குகள் தொடர்பில் சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை அழுத்த வேண்டாம் என வங்கிகள் தமது வாடிக்கையாளர்களை எச்சரித்துள்ளனர். மோசடியாளர்கள் வங்கி பயனர்களை தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை திரட்டி வடிவமைக்கப்பட்ட போலி வங்கி வலைத்தளங்களுக்குள் வழிநடத்துகின்றனர். மோசடியான மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் மோசடி இணைப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி போலி வலைத்தளங்களுக்கு அவர்களை உள்ளிருக்கின்றார்கள். இந்த தளங்கள் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வ வங்கிகளின் இணையதளங்களை பிரதிபலிக்கும் வகையில் மாற்றப்பட்ட எழுத்துக்கள் அல்லது அதனை ஒத்த பெயர்களை பயன்படுத்துகின்றன என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும், அதிகாரப்பூர்வ வலைத்தள முகவரிகளை நேரடியாக உலாவிகளில் தட்டச்சு செய்யவும், உள்நுழைவு விவரங்களை உள்ளிடுவதற்கு முன்பு URL என்பவற்றை கவனமாக சரிபார்க்குமாறும் வாடிக்கையாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான எந்தவொரு செயற்பாடு தொடர்பிலும் உடனடியாக முறைப்பாடு அளிக்குமாறும் வங்கிகள் பொதுமக்களை கோரியுள்ளன. கைரேகை ஸ்கேனர் இல்லாத அனைத்து அரச நிறுவனங்களிலும் கைரேகை ஸ்கேனர்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. பல அரச அலுவலகங்களில் ஏற்கனவே கைரேகை ஸ்கேனர்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் இதுவரை இந்த முறையுமே சிலர் பின்பற்றுவதில்லை என அமைச்சர் அபேரத்ன தெரிவித்துள்ளார். கைரேகை ஸ்கேனர்களை அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிமுகப்படுத்தப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்யும் எனவும் அது ஊழியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ஒரு வசதியான செயல்முறை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் சமீபத்தில் மேலதிக நேர கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளமையினால் இக்கொடுப்பனவுகள் துல்லியமாக வழங்கப்படுவதை உறுதி செய்வது மிக முக்கியமானது என தெரிவித்துள்ள அமைச்சர், அரச ஊழியர்களுக்கு அரச நிதியில் ஊதியம் வழங்கப்படுவதால் வேதனம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் முறையாக கணக்கிடப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்னதேரர் நுகேகொடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். அத்துரலிய ரத்னதேரருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். முன்னதாக எங்கள் மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிச தேரர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக அத்துரலிய ரத்னதேரரை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. 2020ஆம் ஆண்டில் அக்கட்சி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அத்துரலிய ரத்னதேரர் பெற்றிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் கடந்த சில வாரங்களாக தலைமறைவாக இருந்த நிலையில் இன்று நுகேகொடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார்.
சீன தலைநகர் பீஜிங்கில் இந்த வாரத்தில் இடம்பெறவுள்ள இரண்டாம் உலகப் போர் நினைவு தின நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உலகப் போர் நினைவு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இராணுவ அணிவகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பை உடனடியாக ஏற்றுக்கொண்ட போதிலும் வடகொரிய தலைவரின் வருகை உடனடியாக உறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் வடகொரிய அரசாங்கம் சார்பில் வெளியிடப்பட்ட தகவலின்படி வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சீனாவின் அழைப்பை ஏற்று இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வார் என தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு பல முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.